ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கஸ்டமரோட ப்ராப்ளமே வந்து கைக்கடியில் எனக்கு இழுக்குது, வெட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய ப்ராப்ளம் சொல்லியிருப்பாங்க. நீங்களும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா கைக்கு அக்கிள் கிட்ட உங்களுக்கு வந்து ஒரு இறுக்கம் ஏற்படும். அதுக்கு வந்து நம்ம அதை எப்படி வந்து நம்ம கட் பண்ணும்போது அதை சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து என்ன ரீசன் பார்த்திங்கன்னா, நம்ம நெக்கோட டெப்த்து வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து குறைக்கிறது கூட்டுறப்போ நம்ம ஆம்ஹோலோட அந்த டிஸ்டன்ஸ் வைக்கிறோம் பார்த்திங்களா, இங்கேருந்து அங்கே ஒரு ஒன்றரை இன்ச் டிஸ்டன்ஸ் வைப்போம். அந்த டிஸ்டன்ஸை நம்ம ஏற்றி இறக்குறப்போ இந்த ப்ராப்ளம் வராது. இப்போ நெக்கோட டெப்த்து எட்டு எட்டுக்கும் கீழே எட்டு எட்டுக்கு கீழே இருந்தால் ஒன்றரை இன்ச் வைக்கலாம். இதே நெக்கோட டெப்த்து எட்டுக்கு மேலே, அதாவது எட்டுலேருந்து ஏழு கீ அதாவது எட்டுக்கும் முன்னாடி ஏழு ஆறு அஞ்சு அப்படி இருந்துச்சுன்னா ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு இன்ச்சு வரைக்கும் அந்த ஆம்ஹோலோட இதை மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணி தைச்சி கொடுத்தோம்னா இந்த ப்ராப்ளம் வரவே வராது கஸ்டமர்கிட்ட. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.